கூட்டம் எதற்காக என்பதை பற்றி விரைவில் விளக்கமாக சொல்ல இருக்கிறார்கள். இருந்தாலும் விரைவிலே இன்னும் ஒரு 4 மாத காலத்தில் மீண்டும் ஒரு தேர்தலை நாம் சந்திக்க இருக்கிறோம். 2021 தேர்தலில் திராவிட முன்னேற்றக் கழகம் வெற்றி பெற்றது. இந்த 4 ஆண்டுகள் 9 மாத காலத்தில் இதுவரை எந்த ஆட்சியிலும் செய்யாத திட்டங்களை, நலத்திட்டங்களை, குறிப்பாக இது பெண்களுக்கான ஆட்சியா என்று வியக்கின்ற அளவுக்கு மகளிருக்காக ஆட்சி என்று சொன்னால் அது மிகையாகாது. ஏனென்று சொன்னால் எந்த திட்டத்தை எடுத்துக்கொண்டாலும் பாருங்கள், உங்களை மையப்படுத்தி தான், பெண்களை மையப்படுத்தி தான் இந்த திட்டங்களை தீட்டப்படுகிறது. என்ன காரணம் என்று சொன்னால், பெண்களுடைய நிலை உயர்ந்தால்தான், பெண் சமுதாயம் உயர்ந்தால்தான் இந்த சமுதாயம் சமநிலைக்கு வரும், சமூக நீதி காப்பாற்றப்படும் என்கின்ற அந்த அடிப்படையில் தான் எல்லா திட்டங்களையுமே அறிவித்திருக்கிறார்கள். தலைவர் அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்றவுடன் போட்ட முதல் கையெழுத்தே விடியல் பயணம் என்றுதான் சொன்னார்கள். இன்றைக்கு தமிழ்நாட்டு பெண்கள் வாழ்வில் மிகப்பெரிய விடியலை உருவாக்கியவர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். என்ன விடியல் பயணம்? இன்றைக்கு தமிழ்நாட்டில் நீங்கள் அரசு பேருந்தில் செல்கிற பொழுது எந்த தாய்மார்களும் பெண்களும் இனி கட்டணம் செலுத்த வேண்டியதில்லை என்று நீங்கள் இலவசமாகவே அந்த பேருந்தில் பயணம் செய்யலாம் என்று அறிவித்திருக்கிறார். அது எவ்வளவு பெரிய சமூக நீதி திட்டம், எவ்வளவு பெரிய சமூக நீதி அதில் அடங்கி இருக்கிறது என்பதை நீங்கள் எண்ணி பார்க்கணும். உங்களுக்கு ஒரு மாதத்துக்கு ஒரு 300 ரூபாய் 400 ரூபாய் உங்களுக்கு மிச்சமாகுது என்பதை தாண்டி எவ்வளோ பெண்கள் தினமும் வேலைக்கு போகிற பெண்கள் இருக்கிறாங்க, கட்டிட தொழிலாளர் இருக்கிறாங்க, கொளுத்து வேலைக்கு போகிறவங்க இருக்கிறாங்க, வீட்டு வேலைக்கு போகிறவங்க இருக்காங்க, அதிகாரிகள் இருக்கின்றார்கள், ஆஃபீஸுக்கு போகிறவங்க இருக்கிறாங்க, தினமும் போகிறவங்க இருக்காங்க. ஸோ இவர்களுக்கு குறைந்தபட்சம் மாதம் ஒரு 500 ரூபாய் 600 ரூபாவது பேருந்து கட்டணம் மிச்சமாகுது. ஆனால் அதையும் தாண்டி உங்களுக்கு எவ்வளோ பெரிய பாதுகாப்பை இந்த திட்டம் வழங்கி இருக்கிறதுன்னு சொன்னால், நீங்கள் இப்போ நீங்கள் வெங்கந்தூர்ல இருக்கீங்க, உங்களோட உறவினர்கள் யாராவது திருச்சியில் இருப்பாங்க, தஞ்சாவூரில் இருப்பாங்க, சென்னையில் இருப்பாங்க. திடீரென்று அவங்க ஏதோ ஒரு ஆபத்து வந்திருக்கிறது அல்லது ஒரு இறப்பு செய்தி வந்திருக்கிறது, நீங்கள் உடனே போய் ஆக வேண்டும். அந்த நேரத்தில் உங்கள் வீட்டில் வீட்டுக்காரர் இருக்க மாட்டாங்க, பிள்ளைங்க இருக்க மாட்டாங்க, உங்ககிட்ட திடீர்னு 50 100 கையில் இருக்காது. ஆனால் நீங்கள் போய் தான் ஆக வேண்டும் என்று சொன்னால் தைரியமாக இந்தியாவில் இருக்க தமிழ்நாட்டில் எந்த மூலைக்கு வேண்டுமானாலும் பாக்கெட்டில் 10 பைசா உங்களுக்கு இல்லைன்னு சொல்லலாம், தைரியமாக தளபதி கொடுத்த பஸ்ஸுக்கு ஏறி உட்காந்துட்டு அந்த ஊருக்கு போயிட்டு வருகின்ற பொழுது அங்கே எங்கள் அப்பா அம்மாட்ட 50 ரூபா 100 ரூபா வாங்கிட்டு வர முடியுன்ற ஒரு நம்பிக்கை கொடுத்துருக்குல்லம்மா, அதுதான் இந்த விடியல் பயணம். எனவேதான் இந்த விடியல் பயணத்தை வேறு யாராவது சிந்திச்சிருக்காங்களா? இந்தியாவில் எந்த மாநிலத்தையும் சிந்திக்கலை, எந்த முதலமைச்சர் சிந்திக்காத திட்டம் தான் இன்றைக்கு விடியல் பயணம் திட்டம். இன்றைக்கு மற்ற மாநிலங்களை இது பின்பற்றலாமா என்று பார்த்து கொண்டிருக்கிறாங்க. அந்த மாதிரி தான் இன்றைக்கி இந்த மகளிர் உரிமை தொகை கொடுத்துருக்கிறாங்களே, இன்றைக்கி வெங்கந்தூரில் கிட்டத்தட்ட 90% வந்துட்டு இருக்கு.
விடுபட்டவங்களுக்கு கூட போத 15ஆம் தேதி கொடுத்தாச்சு. யாராவது ஒருவர் இருவர் விடுபட்டிருந்தால் அந்த விடுபட்ட சீட்டை கொடுங்க, உங்க மூலியமா அதை கொடுங்க, அதையும் வந்துடும். அப்போ இந்த விடியல் மாதம் மாதம் 1000 ரூபாய் கொடுக்குறோமே, இந்த 1000 ரூபாய் என்பது ஒரு வசதி வாய்த்த குடும்பத்திற்கு, ஒரு பணக்கார குடும்பத்திற்கு விட சாதாரண தொகையாக இருக்கலாம். ஆனால் இப்படி ஏழை எளிய மக்களுக்கு, அன்றாட காட்சிகளுக்கு, விவசாயிகளுக்கு, வீட்டு வேலை செய்கின்ற குடும்பத்திற்கு, விளிம்பு நிலையில் இருக்கிற மக்களுக்கு இந்த 1000 ரூபாய் என்பது எவ்வளோ பெரிய தொகை தெரியுமா? நீங்கள் உங்களுக்கு யார் கையும் எதிர்பார்க்காம உங்களுக்கு வேண்டிய தேவைகளை பண்ணிக்க முடியுமா இல்லையாம்மா? உங்கள் வீட்டுக்காரரும் நீங்கள் கேட்க வேண்டியதில்லை. கேட்டால் கூட சில நேரம் உங்கள் வீட்டுக்காரர் கொடுக்க மாட்டான். நல்ல நாள் கெட்ட நாள் வரும், பொங்கல் வரும், ரெண்டு புடவை எடுக்கணும்னு நினைப்பீங்க, இல்லை நூல் சேலை எடுக்கணும், ஒரு 1000 ரூபாய் 500 ரூபாய் குடியானே என்கிட்ட எங்கிட்ட இருக்கு பணம் இருக்குது? இப்போ என்ன வருஷம் வருஷம் தான் பொங்கல் வருது, இப்போ புது புடவை கட்டினா தான் பொங்கல் வருமா? இருக்கிற புடவை கட்டிட்டு பொங்கல் கொண்டாடுன்னு சொல்கிற ஆண்கள் இருக்கிறாங்களா இல்லையா? ஆனால் அதை யாரும் எதிர்பார்க்காம நீங்களே ஒரு ரெண்டு நூல் புடவை, எல்லா புடவைலாம் எல்லாமே அந்தந்த கிராமத்துக்கே வந்து விற்க ஆரம்பிச்சிட்டான். திடீர் தேவைப்பட்டால் ரெண்டு நூல் புடவை எடுத்துட்டு பொங்கலை கொண்டாடல. ஆனால் உங்களுக்கு வேண்டாமா? உன் உறவினர் வருவாங்க, உன் அக்கா தங்கச்சி வருவா, அக்கா பிள்ளைங்க வரும், அண்ணன் பிள்ளைங்க வரும், நல்ல நாள் வந்துட்டாங்க, அவங்களுக்கு ஒரு புடவை எடுத்து கொடுப்போம், துணி எடுத்து கொடுப்போம்னு சொல்லி உங்கள் வீட்டுக்காரரும் கேட்காம தைரியமாக இந்த 1000 ரூபாய் கொடுக்கக்கூடிய நிலைமை உருவாக்கியிருக்காங்கம்மா. இதை உருவாக்குன்னு தானே முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள். இதுக்கு நீ உறுதுணையாக இருக்கணுமா இல்லையா? எப்படி இதெல்லாம் யார் செஞ்சாங்க? எந்த ஆட்சியை செஞ்சிருக்காங்களா உங்களுக்கு? இந்த விடியல் பயணமாக இருக்கட்டும், உங்கள் வீட்டு பிள்ளைங்க படிக்குது, இங்கே கல்லூரிக்கு போகிற பெண்கள் இருப்பாங்க. இப்பெல்லாம் பெண்கள் தான் அதிகமாக படிக்கிறாங்க. இந்த பெண்களை படிக்க வச்சதே திமுக தான், படிக்க வச்சதே திராவிட இயக்கம் தான் படிக்க வச்சது. இந்த பெண்கள் கல்லூரிக்கு போகிறாங்க, உங்கள் பிள்ளைங்க கல்லூரிக்கு போகிறாங்க. அப்படி போகின்ற பொழுது கல்லூரிக்கு போகிற பேர் பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் என்ன பண்ணுவாங்க, கையில் ஒரு 50-100 ரூபா பாக்கெட் மணி இருக்குன்னு நினைப்பாங்க. ஏன்னா காலேஜுக்கு போகிறீங்க, விழுப்புரம் போகிறீங்க, திண்டிவனம் போகிறீங்க, செஞ்சிக்கு போகிறீங்க, இல்லை சென்னைக்கு போகிற படிக்கிறீங்க. அப்படி போகும்போது எல்லா பெண்களும் கையில் 50-100 எடுத்துகிட்டு செலவு பண்ணுறாங்க. திடீர்னு ஒரு கேன்டீனுக்கு போகிறாங்க, ஒரு காஃபி சாப்பிட்றாங்க, சாயங்காலம் சிற்றுண்டி சாப்பிட்றாங்க. என் கையில் 50 ரூபாய் இல்லையேம்மா, 10 ரூபாய் இல்லையே, இல்லை என் ஃப்ரெண்ட்ஸுக்கு திடீர்னு நாளைக்கு பிறந்த நாள் வந்துடுச்சு, எங்கெல்லாம் சேர்ந்து அவனுக்கு ஒரு கேக் வாங்கி கொடுக்க போகிறோம், எனக்கு ஒரு 50 ரூபா கொடு, நானும் சேர்த்து வாங்கி கொடுக்கணும்னு சொல்லும்போது உங்கள் அம்மாவை கேட்டால் கொடுக்க முடியாது, எத்தனை குடும்பம் இருக்குது, 100 ரூபா கொடுன்னு சொன்னால் கூட என்கிட்ட எங்கிட்ட இருக்குது 100 ரூபாய், உங்கள் அப்பனும் கொடுக்க மாட்டேங்கிறான். நான் காலையில் போய் களை எடுத்துட்டு 100 ரூபா வாங்கிட்டு வந்து சாயங்காலம் ஒரு கஞ்சி காய்ச்சணும், என்கிட்ட 100 ரூபாய் இல்லை, இருந்தால் கொடுக்க மாட்டேனா என்று சொல்லுகிற எத்தனை தாய்மார்கள் இருக்கிறாங்க. அப்போ அந்த பொண்ணு என்ன பண்ணும், நம்ம கூட பழகுற பசங்கள்லாம் இன்றைக்கி நல்லா கையில் பணம் எடுத்துகிட்டு வருது, வசதியாக வருது. ஆனால் நம்ம குடும்பத்தில் ஒரு 100 ரூபா
முடியாத ஒரு ஏழை கொடுக்க முடியாத ஒரு ஏழை குடும்பத்தில் வந்து பிறந்துட்டுமே அந்த மனசுல பொண்ணு கலங்கமா இல்லையா? இப்போ அந்த பொண்ணு மனம் கலங்கி போகும், அந்த தாய் எவ்வளோ மனம் கலங்குவான். இதை யாரும்மா சிந்திச்சது? தளபதி தான் சிந்திச்சார். இனி எந்த பெண்களும் இனிமேல் உங்கள் அப்பா அம்மா கேட்க வேண்டாமா, நீ எத்தனை வருஷம் படி, 3 வருஷம் படிக்கிறியா, 5 வருஷம் படிக்கிறியா, இல்லை 10 வருஷம் படி, மாதம் மாதம் உனக்கு 1000 ரூபாய் புதுமை பெண் திட்டம் சொல்லி வங்கியில் மாதம் 1000 ரூபாய் கொடுக்குறமா இல்லையா? இதை யார் செஞ்சாங்க? இதை திமுக தான் செஞ்சிருக்கு. முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தானே பண்ணி கொடுத்தாரு உங்களுக்கு.
எதை செய்யல? இந்த வயசான பாட்டி இருக்குது, இதுக்கு மாதம் மாதம் 1200 ரூபாய் கொடுக்குறோம்ல. இந்த 1200 ரூபாய் இந்த பாட்டிக்கு எவ்வளோ பெரிய தொகை தெரியுமா? ஏன்னா எத்தனையோ குடும்பத்தில் இப்படிப்பட்ட தாய்மார்கள், வயதான பெரியவர்கள் பாதுகாப்பின்றி, பராமரிப்பின்றி, பிள்ளைங்க கூட பாதுகாப்பு இல்லை, பிள்ளைங்க கூட பராமரிக்கிறது இல்லை, எங்கேயோ மூலையில் முடங்கி கிடக்கிற தாய்மார்கள் யாருக்கிட்ட கையேந்தக்கூடாது என்பதற்காக உங்களுக்கு நான் மாதம் 1700 ரூபாய் கொடுக்குறேன், உன் செலவுக்கு நீ எடுத்துக்க, நீ வெத்தலை பாக்கு வாங்கணுமா, புடவை வாங்கணுமா, ஜாக்கெட் எடுத்துக்கணுமா, எடுத்துக்கன்னு சொல்லி 1700 ரூபாய் அந்த பெண்களுக்கு தாய்மார் கொடுக்குறாங்க. இதை கொடுத்து தலைமை தானே கொடுத்துருக்காங்க. இப்படி எண்ணற்ற திட்டங்கள் செஞ்சுட்டு இருக்கு இல்லையா? உங்களுக்கு இல்லம் தேடி மருத்துவ வீட்டுக்கு மாத்திரை கொடுக்குறோம். இந்த ரேஷன் பேரில் நீங்களாம் வாங்க முடியல, வயசாகி போச்சு, 65 வயசாகி போச்சு, என்னால் கடையில் என்ன வாங்க முடியல, பையை தூக்கிட்டு வர முடியல அப்படின்னு சொல்ல 60 வயசுக்கு கலந்துட்டுனா உன் வீடுக்கே வந்து நாங்கள் ரேஷன் பொருளை கொடுக்கணும் கொடுக்குறோம்ல. இப்படி எந்த திட்டமாக இருந்தாலும் இந்த ஆட்சி இல்லாமல் செஞ்சிட்டு இருக்கோம். எனவே தான் இந்த ஆட்சி தொடரணும். தொடர்ந்தால்தான் இப்போ கொடுக்குற அந்த மகளிர் உரிமை தொகை 1000 2000 ஆகும். உங்கள் பெண்கள் கொடுக்குற புதுமை திட்டம் 1000 2000 ஆகும். இந்த பாட்டி கொடுக்குற 1500 ரூபாய் 1500 ரூபாய் ஆகும். இந்த ஆட்சி இருந்தால்தான் உங்களுக்கு பாதுகாப்பு இருக்கும், இந்த பெண்களுடைய முன்னேற்றம் அடையும், சமூக நீதி காப்பாற்றப்படும், சமூகம் காப்பாற்றப்படும், சம நீதி வழங்கப்படும். இப்போ இருக்கிற பிஜேபி மாதிரி ஆட்சிக்கு வந்தால் மீண்டும் நமக்கு இந்த தெருவில் நடக்க கூட விட மாட்டாங்க. இப்போ பேர் உட்கார்ந்துருக்கீங்களே, இந்த உட்கார்ந்து இருக்கிற உரிமையை பெற்று தந்தது திமுக தான் வாங்கி கொடுத்தது. இந்த காலம் செருப்பு போட்டு நடக்க முடியுமா? நீங்கள் இப்படி சேர்ல போட்டு உட்கார விட்டானா உங்களெல்லாம்? உங்களை படிக்க விட்டாங்களா? படிக்க வைத்ததே பெரியாரும் அண்ணாவும் கலைஞரும் தான் உங்களை படிக்க வச்சாங்க. எனவே இதெல்லாம் சிந்திச்சு பாருங்க. இதெல்லாம் செய்வது திராவிட மாடல் ஆட்சி, செய்வது திராவிட முன்னேற்ற கழகம். எனவே 2026 தேர்தலில் கண்டிப்பாக திராவிட முன்னேற்ற கழகம் தான் வெற்றி பெறப் போகுது. அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. தளபதி அவர்கள் தான் இரண்டாவது முறையாக தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள் தான் முதலமைச்சராக பொறுப்பேற்கப் போகிறார். அன்றைக்கு சென்ற முறை இந்த 2001 தேர்தலில் திமுக ஆட்சி அமைத்தது. ஆனால் இங்கே திமுக வேட்பாளர் வெற்றி வாய்ப்பை இழந்துட்டோம். ஆனால் அடுத்த முறை அந்த தவறை நாங்கள் செய்ய மாட்டோம். 2006 தேர்தலில் திமுக ஆட்சி கட்டிலே அமரும். அதே நேரத்தில் மயிலம் தொகுதியில் திமுக வேட்பாளர் தான் வெற்றி பெறுவார். அதற்கு நாங்கள் உறுதி உறுதி என்று சொல்லி நீங்கள் வெற்றிக்கு வாய்ப்பளிக்க வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.